ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. போஜன பிரகரணம். திருமடைப்பள்ளி சமையலறை. அரங்கு சமையலறைக்கு அடுத்து சாப்பிடுவதற்காக அமைந்த இடம். தளிகை சமையல். ஸ்தல சுத்தி சாப்பிட இலை போடுவதற்கு முன் சாணம் கலந்த ஜலத்தால் இலையளவு தரையை சதுரமாக சுத்தம் செய்வது. இலை தளிகை சேர்த்தல், இலை போடுதல். பிரசாதம் சாதம், அன்னம். நெய்யமுது அன்னசுத்தி நெய். பெருமாள் தீர்த்தம் பரிசேச்சனத்தில் சாதிக்கும் பூஜை தீர்த்தம். உத்தராபோசனம் சாப்பாடு முடிந்தவுடன் செய்யும் பரிசேச்சனத்துக்கு தீர்த்தம். சாதித்தல் பரிமாறுதல். நழுகரமுது நெகிழ்கரி அமுது குழம்பு சாம்பார். சாத்தமுது சாரமுது ரசம். கரியமுது பக்குவம் செய்யப்பட்ட கரிகாய்கள் வகை. திருக்கண்ணமுது அக்கார வடிசில் பாயசம். உபதம்சம் ஊறுகாய். வெள்ளை சர்க்கரை உப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.